வணக்கம். இந்த பதிவு தமிழ் திருப்புதல் பதிவு. தமிழில் ஒரு 50 கேள்விகள் வரைக்கும் எழுதி படிக்கிறது மறக்காமல் இருக்கிறதுக்காக இந்த பதிவை போடுறேன். நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த பதிவை பயன்படுத்திக்கோங்க. வாங்க கொஞ்சம் குயிக்காக படிச்சிடலாம், ஓகேவா? அறைக்குள் யாழிசை யாரென்று சென்று எட்டி பார்த்தேன், பேத்தி நெட்டுரு செய்து கொண்டிருந்தாள் அப்படிங்கிற பாடல் பாரதிதாசனோடது. எம்பலம் சின்னம், தெசிஸ் ஆய்வேடு, சிம்பாலிசம் குறியீட்டியல், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடுன்னு சொல்லுவார் பாரதியார். மாபாரதம் தமிழ் கொடுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தோம்னு சொல்லுது சின்னமனூர் செப்பேடு. இந்த செப்பேடை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்துச்சு. ஆழத்து மேலே குவளை குளத்துல வாளி நெடிய குரங்கு அப்படிங்கிறது கொண்டு கூட்டு பொருள்களுக்கு எடுத்துக்காட்டு. இந்த பாடல் எழுதுனது மயிலைநாதரோட உரையிலேருந்து. செய்யுள்ள எழுவாய வரிசைக்கும் பயனிலைக்கு எதிராக எதிராக வச்சு பொருள் கொள்கிறது. எழுவாயும் பயனிலையும் எதிரெதிராக இருக்கும். விலங்கோடு மக்கள் அணையர் தங்கள் கற்றாரோடு ஏனையவர் அப்படிங்கிறத இந்த எதிர்நிரல் நிறை பொருள்கோளுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு சொல்கிறது முறை நிரல் நிறை பொருள்கோள். விடை வகைகள் 8, வினா 6, விடை 8 ஞாபகத்தில் இருக்கணும். 6 8. 8ல் வெளிப்படை எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 3. சுட்டு மறை நேர் வந்து வெளிப்படை. வெளிப்படையாக வர்றது 3, சுட்டு மறை நேர். குறிப்பு வந்து 5. விடை 8, வெளிப்படை 3, குறிப்பு 5. அதில் உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படிங்கிறதுக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறது இனமொழி. இது எந்த வகையில் வரும்னா குறிப்பு வகையில் வரும். வினா எத்தனை வகை? 6. வினா வந்து 6 வகை. நிரல் நிறை பொருள்கோள் எத்தனை வகைனா 2. முறை நிரல், எதிர் நிரல், எதிர் நிரல் அப்படின்னு 2 வகை வரும். புதிய நம்பிக்கை யாருடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னா மேரி மெத்லியோட் பெத்யூன் அப்படிங்கிறவங்களோட வாழ்க்கை வரலாறு. உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிற நூல் யாரோடது? கமலாலயன். இவங்களோட வாழ்க்கை வரலாறை கமலாலயன் தான் எழுதினார். கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை அப்படின்னு சொல்லுது. எதை பற்றி சொல்லுது இந்த வரிகள் அப்படின்னா தூத்துக்குடி ஐங்குறுநூறில் உள்ள வரிகள் இது. கோமான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கோமான்னா மன்னர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை பெருந்துறை பெரிய ஆள் 500 வச்சுருப்பாரு. கொற்கை வந்து தூத்துக்குடியில் இருக்குது. வயது வந்தோர் கல்வி திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராக பணி செய்தார் யார்? குணசேகரன், கமலாலயன் என்கிற குணசேகரன். மாசுர விசித்த வார்ப்புற வல்பின், மாசர விசித்த அதாவது கவரி வீசினது தான் இந்த வரிகள். மோசிக்கீரனார் தான் இந்த வரியை சொன்னது. யாருன்னு கேட்டால் மோசிக்கீரனார். எதுக்காக சொன்னார்னா இவர் தூங்கிட்டு இருக்கும்போது, மோசிக்கீரன் தூங்கிட்டு இருக்கும்போது தகடூர் எரிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை வந்து கவரி வீசினார். கவரி வீசினதை எழுந்திருச்சு பார்த்து தூங்கி எழுந்திரிச்சு பாடினவர் தான் இந்த மோசிக்கீரனார். சரியா? கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் இந்த தகடூர் எரிந்த பெருஞ்சேரல் இரும்பொறைக்கே நிறைய பேர் இருக்குது ஆப்ஷனலில். இரும்பொறை இரும்பொறைன்னு வரும். ஆனால் கரெக்டாக பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும்.
ஒவ்வொரு வார்த்தையுமே தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. மாசர விசித்த வார்ப்புற வல்பின் அப்படின்னு சொல்கிறது சொன்னது மோசிக்கீரனார். யாரை பார்த்து பாடினார்னா இரும்பொறையை பார்த்து பாடினார். பரஞ்சோதி முனிவரோட காலம் 17. குமரகுருபருக்கும் வந்து 17 தான் வரும். இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, ஜோதி குமரன் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவிளையாடல் புராணம் காண்டம் 3 படலம் 64. இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் எதுனா 56வது படலம். எந்த காண்டத்தில் இருக்குன்னா திரு ஆலவாய் காண்டத்தில் இருக்குது. உயிருக்கு அரிய துணையாய் இன்பம் சேர்ப்பதாக சதாவதானி குறிப்பது கல்வியை. சதாவதானி எனப்படுபவர் யாருன்னா க ப செய்குத்தம்பி பாவலர் தான் வந்து சதாவதானி. சதாவதானினா ஒரே நேரத்தில் 100க்கும் மேற்பட்ட விஷயங்களை ஞாபகத்தில் வச்சிருந்து எடுத்து சொல்கிறது. சதாவதானிக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டது எங்கன்னா இடலாங்குடி. இடலாங்குடி எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி. இவர் இங்கே தான் பிறந்தார். செய்குத்தம்பி பாவலர் பிறந்தது இடலாங்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில். மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ் சரளி புத்தகம் புதுச்சேரி அம்மான் பிள்ளைத்தமிழ் உள்ள இடம் எங்கே இருக்குனாக்கா பிரான்ஸ் தேசிய நூற்கூடகத்தில் இதெல்லாம் இருக்குது. இன்னமும் இதெல்லாம் பதிப்பிக்கப்படலை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் இருக்குது மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ், புதுச்சேரி அம்மானை பிள்ளைத்தமிழ். சென்றிடுவீர் எட்டு திக்கும் அப்படின்னு சொன்னது பாரதி. தேமதுர தமிழிசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்திடுவேன்னு சொன்னதும் பாரதியார் தான். செப்பு மொழி 18 உடையால் இனியும் சிந்தனை ஒன்றுடையாள்னு சொன்னதும் பாரதியார் தான். காசினியில் இன்று வரை அறிவினில் மன்னர்கள் அப்படின்னு சொல்லி பாடினது வந்து குலோத்துங்கன். காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர்கள் சொல்கிற வார்த்தைகள் எல்லாருமே வந்து உலவணும் அப்படின்னு சொன்னது குலோத்துங்கன். பயன்கலை வந்து மொழிபெயர்ப்புன்னு சொல்கிறாங்க. மொழிபெயர்ப்பை வந்து பயன்கலைன்னு சொல்கிறாங்க, ஏன்னா அது பயன் தருது. புதை சாக்கடை அப்படிங்கிறது மலையாள மொழியிலேருந்து வந்தது. புதை சாக்கடைங்கிறது மலையாள மொழியிலேருந்து வந்தது. ஆசிரியப்பாவின் சிற்றலை 3 அடி. நான்காம் வேற்றுமை கொடை, பகை, நட்பு, முறை. இரண்டாம் வேற்றுமை ஆக்கல், அழித்தல், ஒத்தல், உடைமை. ஐந்தாம் வேற்றுமை நீக்கல், ஒப்பு, எல்லை, ஏத்து. மூன்றாம் வேற்றுமை கருவி, கருத்தா, உடன் நிகழ்ச்சி. ஏமுன் உயிர் வர எகரம் வகரமாகும் அப்படின்னு சொல்கிறது உடன்படு மெய்யாக மாறும். மன்னர்களை மட்டும் மகிழ்வித்த கவிதை மக்களை மாற்றியவர். மன்னரை மட்டும் மகிழ்வித்த கவிதை பக்கம் மக்களை மாற்றியவர் வந்து பாரதியார். குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டு. நாஞ்சில் நாடு, குமரி மாவட்டம். மொழிபெயர்ப்பு தொடரை தொல்காப்பியர் எப்போ பயன்படுத்தினார், எங்கே பயன்படுத்தினார் அப்படின்னா மரபியலில் பயன்படுத்தினார். நாஞ்சில் நாடுங்கிறது குமரி மாவட்டம். மொழிபெயர்ப்புங்கிற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் பயன்படுத்தினார். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளிப்படுத்துவது மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொன்னது வந்து மணவை முஸ்தாஃபா. தேசிய உணர்வு ஊட்ட ஒருமைப்பாடு, அதாவது ஒரு நாட்டில் தேசிய உணர்வு ஊட்டுறதுக்கும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துகிறதுக்கும் நம்ம இந்திய அரசு ஒரு கருவியாக பயன்படுத்துச்சு. எதனா மொழிபெயர்ப்பை. அடுத்த கேள்வி பாருங்கள். கேமல் என்பதன் இரண்டு பொருள் என்னென்னா வடம், ஒட்டகம். கேமலுக்கு ரெண்டு பொருள் இருக்குது. கயிறுன்னு சொல்லுவாங்க, ஒட்டகம்னு சொல்லுவாங்க.
மொழிபெயர்ச்சிக்கு முயற்சிகள் மேற்கொண்டது எது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம். அதாவது தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்குறதுக்கு வந்து மொழிபெயர்ப்பு தான் முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா இந்திய அரசு. அதனால இந்தந்த நிறுவனத்தெல்லாம் வச்சு மொழிபெயர்ப்பை ஊக்குவிச்சாங்க. எது எது? சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம். மோகு சாஸ்டு அப்படின்னா என்ன செய்தி அப்படின்னாக்கா ஜப்பான் அனுப்பின செய்தி அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா வந்து கேட்குது, நாங்கள் வந்து உங்களை போர் தொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. மோகு சாஸ்டு அப்படின்னா ஜப்பானிய வேர்டிங்ஸில் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு அர்த்தம். அது அவங்களுக்கு தெரியாமல் அமெரிக்கா வந்து ஹிரோஷிமா மேலே குண்டு போட்டதாக சொல்லிக்கிறாங்க. இது ஒன்றும் உண்மை மாதிரி தெரில. மோகு சாஸ்டு அப்படிங்கிறது வந்து அவகாசம் கொடு அப்படின்னு ஜப்பான் கேட்டதாகவும் அதை மொழிபெயர்க்க தெரியல, ஆனால் குண்டு மட்டும் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இது சொல்லுவாங்க. வங்கமொழி கவிதை கீதாஞ்சலியை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா வங்க மொழியில் எழுதுனதும் அவர் தான், ரவீந்திரநாத் தாகூர். அவர் மொழிபெயர்த்த பிறகு தான் அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சிது அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஒரு நாட்டின் தொழில் வளர்ச்சி வந்து ஒரு நாட்டில் தொழில் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத எதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா மின் ஆற்றலோட பயன்பாட்டை வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க, முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு நாட்டின் பண்பாட்டு அறிவை எப்போ மதிப்பிடுவாங்க அப்படின்னா அந்த நாட்டில் எவ்வளோ மொழிபெயர்ப்பு நடந்திருக்கு, அந்த நூல்கள் வந்து அந்த நாட்டோட நூல்களோட மொழிபெயர்ப்பு அளவை வச்சு தான் வந்து அந்த நாட்டின் பண்பாட்டை அளந்து அறிவாங்க. ராகுல் சாங்கிருத்தியாயன் அப்படிங்கிறவர் வந்து 1942 வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படின்னு ஒரு நூலை எழுதினார். அவர் எந்த மொழியில் எழுதினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹிந்தி. 42 அவர் எழுதுனதை ஒரு ஜெயிலில் இருந்து எழுதுவார். அதை எழுதுனதை தமிழில் மொழிபெயர்த்தார் கணமுத்தையா 49. அதுக்கப்புறம் அது 40க்கும் மேலே பதிவுகள் தாண்டி போச்சு. நிறைய பேர் அதை படிக்க ஆரம்பித்தாங்க. வால்காவிலிருந்து கங்கை வரை. தமிழ் நூல் மொழிபெயர்க்கப்பட்ட வரிசை, அதாவது நம்ம நாட்டில் இருக்கிற நூலை வந்து மொழிபெயர்க்கிறாங்க, அதில் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது ஆங்கிலம் தான். நம்ம நூலை வந்து ஆங்கிலத்தில் தான் அதிகமாக மொழிபெயர்க்கிறாங்க. அதில் முதல் இடம் ஆங்கிலம், ரெண்டாவது இடம் மலையாளம், மூணாவது தெலுங்கு. ஃபஸ்ட்டு ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல ஆங்கிலம், அடுத்து மலையாளம். சிறந்த சிறுகதைகள் 13. தமிழ் வள்ளிக்கண்ணன். இவர் 3 சுழின்னு வருது பாருங்கள், அதனால் 13 ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறந்த சிறுகதைகள் 13 வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசர், கிரீடம் வச்ச மாதிரி இருக்கு பாருங்க இந்த எழுத்து, ஸ்ரீராம். குட்டி இளவரசர் வே ஸ்ரீராம். ஆசிரியர் அகிலா. ஆசிரியர் அகிலா. ஆ ஆன்னு படித்து வச்சுக்கோங்க. மாறுபட்டதை கூறு, இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. சுட்டு, மறை, இன, மொழி, நேர் நேர், இது மூணுமே வந்து வெளிப்படை. இது மட்டும்தான் வந்து குறிப்பு. இன மொழி விடை தான் வந்து குறிப்பு. அதனால இதுதான் மாறுபட்டது. சொல்லரும் சூழ்பசு பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து அப்படிங்கிற பாடல் வந்து ஆற்று நீர் பொருள்கோளுக்கு எடுத்துக்காட்டு. சீவக சிந்தாமணி பாடல். காடனுக்கும் கபிலனுக்கும் அப்படிங்கிறது எண்ணுமை. காலம் அப்படிங்கிற நூல் யாரோடது? ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸோடது. ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸோடது காலம். சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டுற இடத்துல ஒரு பள்ளியை உருவாக்குனது யாருன்னா மேரி மேக்லியோட் பெத்யூன். நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா பாக்ஸ் கொஷினாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உடனே கண்ணுக்கு படுறதை விட ஒரு பேஜ் திருப்பும்போது எந்த ஏரியா நமக்கு அடிக்கடி கண்ணில் படலை அப்படிங்கிறத ரிவைஸ் பண்ணுங்கள். நான் ரிவைஸ் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு நாலு லைனாக திரும்ப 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 படிச்சுட்டே இருப்போம். ஆனால் அடியிலேருந்து படிக்கவே மாட்டோம். மூணாவது வரியும் நாலாவது வரியும் நமக்கு அவ்வளோவா பரிச்சயம் ஆகாமல் இருக்கும். அதனால நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே மூணாவது வரி நாலாவது வரியிலேருந்து ரிவைஸ் பண்ணுங்கள். அடிக்கடி ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. Thanks all. Thank you.